எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான ஒரு மந்திரம் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு நோய் வருது, அந்த நோயை வந்து ஒன்று தீர்க்கணும், விரட்டணும், இல்லைன்னா அந்த நோயை வந்து அழிக்கணும். பெரும்பாலும் நம்ம நோய் வந்து நம்மக்கிட்ட வராமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோயை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நம்மகிட்ட தானாகவே இயற்கையாகவே உருவாக்கி வச்சுக்கணும். அப்படி பண்ணிட்டோம்னா நம்மகிட்ட எந்த ஒரு நோயும் வராது. சரி, அப்படி இருக்கையில் அந்த மரண மண்ணையில் வருங்காலத்தில் அந்த நோய்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அந்த நோய்களை நம்ம எப்படி மரணம் பண்ணக்கூடியது, அந்த நோய்களை எப்படி அழிக்கிறதுங்கிறத பற்றி இந்த பகுதியில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனிதர்களுக்கு பல விதமான நோய்கள் வருது, பல விதமாக கஷ்டப்படுறாங்க. ரொம்ப அழகாக இருப்பான், திடீர்னு நோய் வாய்ப்பட்டு அப்படியே குன்னி கூறி கூறி அப்படியே உட்காந்துருவான். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரத்தை செபிச்சுட்டு வந்தாலே போதும், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். உடலில் எந்த ஒரு வியாதிகளும் வராது, உடல் நோய் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த மந்திரத்தை வந்து நம்ம சித்தி பண்ணிக்கிறதுங்கிறது அந்த பகுதியில் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வெறும் ஸ்லோகம் மட்டும் சொன்னால் பத்தாது, உடம்புக்கு வந்து மரணத்தை தர அந்த வியாதியை அழிக்கக்கூடிய மரண மருந்து, அதான் அந்த வியாதி எல்லா வியாதியும் அழிக்கக்கூடிய ஒரு மரண மருந்து. இந்த எதிர்காலத்தில் என்னோடய வீடியோவில் மேலே டிஸ்பிளேயில் வந்து ஐக்கான் லிங்கில் வந்து நான் தருவேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அந்த வியாதிகளை மரணம் பண்ணக்கூடிய மருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 மூலிகை ஹெர்பல்ஸ் தான் வரும் அது. ரைட்டு, முதல்ல வந்து நம்ம எப்படி அந்த மரண மந்திரத்தை வந்து எப்படி சித்தி பண்ணிக்கிறதுங்கிறத வந்து பார்க்கலாம். முதல்ல சிவாய நம சிவாய நம, இதான் வந்து பார்த்திங்கன்னா மரணத்துக்கு உண்டான மந்திரம். சிவாய நமங்கிற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1,00,000 உருவாது செபிச்சிருங்க. செபிச்சுட்டு சர்வ ருண ரோகம் நசி நசி சொல்லி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 முறை செபிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சர்வ ருண ரோகம், உங்களுக்கு என்ன வியாதி வந்திருக்கு, இப்போ வந்து ஏதோ ஒரு கேன்சர் வந்திருக்கு, சர்வ ருண ரோகம் கட்டி அல்லது தலைவலி, காய்ச்சல், அந்த மாதிரி ருணரோகனால எல்லாமே வந்துடும். நசி நசி சொல்லி அந்த அந்த நசிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வியாதியோட பேரை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்து நசி நசின்னு செவிங்க. இப்படி ஒரு 1,00,000 முறை வந்து நல்லா செபிச்சிருங்க. செபிச்சுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து ஒரு மந்திரம் வந்து சொல்கிறாரு, மகா கணபதியோட ஒரு 8 வகையான ஒரு மந்திரம். அந்த மந்திரமெல்லாம் மரண மந்திரத்தெல்லாம் செபிச்சுட்டு இந்த இந்த கணபதி மந்திரமும் செபிங்க. செபிச்சா தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நல்லா அந்த வியாதியை வந்து நம்மளால் அழிக்க முடியும்.
என்ன மந்திரம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8 வகையான நடன கணபதியிலேருந்து 8 வகையாக இருக்கக்கூடிய ஒரு கணபதி ஓம் கிளி அங் உங். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஓம் கிளி அங் உங் இந்த மந்திரத்தை வந்து ஒரு லட்சம் முறையாவது செபிச்சிருங்க. செபிச்சுட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருநீரில் உரு ஏற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு ஃபுல்லாக பூசிக்கலாம். எந்த வியாதி வருதோ அடுத்தவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலான்னு வந்து அகத்தியர் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளுமே அழிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சிவாய நமகங்கிறத வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணணும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு மந்திரம், அந்த மரண மந்திரங்கிறத சொல்கிறேன். ஓம் ரிங் நசி நசி ரிங்கு, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா ரிங் நசி நசி. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சித்தி முறையாக சித்தி பண்ணிக்கோங்க. ஒரு 48 நாள் அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்து நல்ல நல்ல டைமாக பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எல்லா வியாதியும் அழிய ஆரம்பிச்சிடும். ஒரு 90 நாள் அல்லது 48 நாள் இந்த மாதிரி இந்த ரிங் நசி நசிங்கிற மந்திரத்தை முழுமையாக சித்தி பண்ணி வச்சிட்டிங்களே, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் இந்த வியாதிகள் எல்லாமே மரணமாயிரும். குறிப்பிட்ட வியாதிகள் மரணமாகலாம். ஒரு சில பேருக்கு வந்து மரணமாகாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சில மருந்துகள் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கையில அந்த அந்த மருந்து இதெல்லாமே சேர்த்து வேலை செஞ்சாதான் அந்த உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் கிளம்பும், அந்த நோய்கள் அழிக்கப்படும். நோய்கள் வராமையும் எதிர்காலத்தில் நம்மளை வந்து தற்காத்துக்க முடியும். அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்பிளேயில் ஐக்கானில் இனி வரும் காலங்களில் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ட்ரிக்கை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக பண்ணிடுவாங்க. ஸோ வந்த வியாதிகள் எல்லாமே சரியாயிரும். ஸோ மரணங்கிறது வந்து சாதாரண ஒரு வியாதியை வந்து விரட்டுறதுங்கிறது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக விரட்டி விட்டு போயிடலாம். மரணங்கிறது அந்த வியாதியை வராமல் அழிக்கிறது. இப்படி பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வியாதி வந்து அழிக்கப்பட்டுவிடும், முழுமையாக வராது. இந்த மருந்து முறைகள்லாம் சேரையில் அந்த வியாதி வந்து கண்டினியூவாகவே அழிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்கள் சும்மா பார்க்குறீங்க பண்ணுறீங்களாம் வச்சுக்காதீங்க. யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து இந்த ட்ரிக்கையும் இந்த ஸ்லோகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் பண்ணி விட்டுருங்க, அவங்களுக்காவது யூஸ் ஆகும். இது ஒரு அற்புதமான ட்ரிக்கு, நானும் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஏன்னா நோய்வாய்ப்பட்டு ஒருத்தவங்க கஷ்டப்படையில் இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லையில் அந்த நோயினுடைய தன்மை வீரியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஸ்லோகத்தை கொடுத்து பண்ணலாங்கிற ஒரு அதாவது மன உறுதியை கொடுக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்லோகம் கொடுக்கையில கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மன உறுதியை கொடுத்து டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி மெத்தடுகளை நீங்கள் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லாவே ஒர்க் பண்ணும். திருப்தியாக வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம்.
இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த வீடியோவில் நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மருந்து 100% நல்லா வேலை செய்யும். இந்த ரிங் நசி நசிங்கிற மந்திரத்தை மட்டும் பார்த்தீங்கன்னாக்க குறைஞ்சது 1,00,000 முறையாவது சொல்லிடுங்க, எந்த வியாதியும் வராது. உங்கள்கிட்ட எந்த நோய் நொடியும் மட்டும் இல்லை, கெட்ட எண்ணத்தில் யாரும் வர மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து சொல்லியிருக்கிறார் 2-3 புக்ஸில். ஸோ அதை தான் ஓலைச்சுவடிகளில் சொல்லப்பட்டதை நான் அப்படியே எடுத்து அதில் கொஞ்சம் அந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா 2-3 மந்திரங்கள் சேர்த்து இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. யாருக்கெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு யாருக்கெல்லாம் இருக்கிறாங்களோ எதிர்ப்பு சக்தி ஆற்றல் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணிங்கன்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. மீண்டும் நான் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டு போயிருங்க.